உலகெங்கும் பரவி வாழ்கின்ற அருமை தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் மூலியமாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த December மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த December மாதம் என்பது தமிழ் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடம் Karthigai மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினைந்து பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் இருக்கக்கூடிய இந்த மாதம் நம்மளுக்கு December மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக தமிழ் மாதங்களுக்குன்னா நம்ம ஒரே மாதத்துக்கு மட்டும் சொல்லலாம். இப்போ December மாதம் சொல்லும்போது தமிழ் மாதத்துலேயே ரெண்டு மாதம் அதில் கனெக்ட் ஆகும், சரிங்களா? அப்போ நம்ம வந்து முழுமையாக நம்ம ரெண்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா சூரியன் வந்து ரெண்டு ராசிக்கு மாறுவார். இப்போ சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறாரு, உங்களுக்கு மார்கழி பிறந்தோடனே தனுசு ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார், சரிங்களா? இப்போ வந்து நம்ம அதன் அடிப்படையிலும் ஜாதகங்கள் நம்மளுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்த்து இந்த மாதம் எப்படி இருக்கிறது, இந்த மாதத்தில் பதினஞ்சு நாள் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அடுத்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரவங்களும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கடக்கலாம். நன்மைகள் அதிகம் இருப்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், கவனமாக இருக்க வேண்டியவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலை தயவு செய்து முழுமையாக பயன்படுத்தி வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது நாம் மாதராசி பலனை காணலாம். மேசராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி பலமடைந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக எட்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் அடையும் போது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அதிகமான பலன்களை தரக்கூடியவராகத்தான் இருப்பார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைஞ்சிட்டாலே நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகிடுவீங்க. எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் யோசிப்பீங்க, முடிவெடுப்பீங்க, அதையும் செயல்படுத்தி காட்டிடுவீங்க. ஆனால் அவர் எட்டாம் இடத்துல இருந்து செயல்படுத்தும் போது என்ன ஆகுன்னு சொன்னாக்கா, ஒன்று அதிகமான பண வரவுகள் உங்களுக்கு கிடைச்சிரும், நல்ல ஒரு தனவரவு கிடைக்கும், நிறைய பெயரும் புகழும் கிடைக்கும். அதிகாரத்தில் உள்ள அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு துறையில் இருப்பவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும், இடம் மாறுதல்கள் விரும்புபவர்களுக்கு இடம் மாறுதல் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கிடுவீங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா எட்டில் உட்கார்ந்து உங்கள் ராசிநாதன் குடும்பஸ்தானத்தை முக்கியமாக பார்க்குறாரு. அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகளை உருவாக்கி அதனால மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அது எத்தனை நாளைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் தேதி வரைக்கும், December ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் குடும்ப விஷயங்களில் கவனமாக இருங்க. அந்த ஆறாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நிறைய தன வர, உங்களுக்கு எப்படினாலும் எந்த சூழ்நிலையும் பணம் வந்துடும் உங்கள் கைக்கு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நீங்கள் இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அதேமாதிரி உங்கள் தனசானாதிபதி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உட்கார்ந்து உங்கள் தனசானத்தை பார்க்குறாரு. அப்போ சொந்த வீடை அவர் ரெண்டு கூடையவன் பார்க்கறதுனால உங்களுடைய தனஸ்தானம் வலிமை அடைகிறது. நீங்கள் எங்கே போய் என்ன பேசினாலும் சரி, என்ன உதவி கேட்டாலும் அல்லது நீங்கள் என்ன கட்டளை பிறப்பித்தாலும் எல்லாமே செயலாக்கமாக மாறிவிடும். சரிங்களா? பொருளாக மாறும், பணமாக மாறும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகிற அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் இந்த மாதத்தில் சுக்கிரன் உங்களுக்கு மிக அருமையாக இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் பார்க்குறாரு. அப்போ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் என்பது இப்பொழுது நமக்கு ஆறாம் தேதி தனுசுக்கு வராரு இல்லைங்களா? தனுசுக்கு வந்த பின்னாடி முதல் நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ விரயஸ்தானத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லும்போது என்ன ஆகுன்னு சொன்னால், இப்போ தனஸ்தானத்தை பார்க்குறாரு. எங்கே இருந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனையை கூட சந்திச்சு கூட எந்த பஞ்சாயத்துக்குள்ளே போய் கூட நம்ம அந்த காசுகளை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருவோம்னு நீங்கள் இப்போ இருப்பீங்க. அதே நேரத்தில் கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருந்து பணமும் வரும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயம். ஆனால் இந்த ஆறாம் தேதிக்கு பின்னாடி நீங்கள் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான இடத்துல போய் உட்கார்றாரு. திரிகுணஸ்தானத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு, நல்ல இடத்துல போய் உட்கார்றாரு. அப்போ உங்களுக்கு மரியாதை, கௌரவம், தன்னம்பிக்கை எல்லாம் அதிகப்படும். உங்கள் தந்தை வழி உறவுகள்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய வருமானங்கள் கிடைக்கும். அவங்களோட ஒரு பிணைப்பு ஏற்படும். நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட இணைவுகள் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழி உறவுகள்கிட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்களோட நீ பேசி தீர்த்து ஒரு சுமூகமான ஒரு உறவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பும் இப்பொழுது பரிபூர்ணமாக இருக்கிறது. அதே மாதிரி குலசாமியை வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பும் குலதெய்வத்து கோயிலுக்கு போவதற்கான ஒரு சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிது. பயன்படுத்திக்கங்க. இந்த நேரத்தில் நீங்கள் போகும்போது தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த குலசாமி கோயிலுக்கு அந்த வருஷத்துக்கு ஒருக்கா அந்த டைம் தான் போகணுன்ற ஒரு விதி மாதிரி நினைக்கக்கூடாது. நமக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல போய் உட்காரும் பொழுது அந்த தெய்வம் வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் உட்கார்றீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நீங்கள் மனதளவில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாலும் உடல் அளவுலேயே நீங்கள் போய் நீங்கள் அங்கே போய் அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் விலகும். உங்கள் வீட்டில் இருக்க திருஷ்டி போயிடும். உங்களுக்கு கண் திருஷ்டி இருந்தால் அது கண்டிப்பாக போகும். அது போக செய்வினை கோளாறுகள் உங்கள் வீட்டில் ஏதாவது இருக்குதுன்னு சொன்னால் உங்கள் குலசாமி தான் செய்வினை கோளாறை எடுக்க முடியும்.
சரிங்களா? உங்கள் குலசாமியை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய தான் உங்கள்கிட்ட இருக்க செய்வினை கோளாறுகள் அகலும், நீங்கள் செய்த பாவ வினைகளும் அகலும். அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகள் இருக்குது பார்த்தீங்களா? அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளை வந்து தெய்வம் பொருட்படுத்தாது. ஆனால் தெரிஞ்சு நம்ம தான் தப்பு செய்கிறோம், அடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு இந்த அவங்க அடுத்தவங்க காசை பணத்தை அபகரிக்கிறோம், அடுத்தவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு விஷயங்களை கைப்பற்றுறோம், இது நிச்சயமாக இது நம்மளுக்கு உள்ளது கிடையாது, அவங்களுக்கு உள்ளது தான். இருந்தாலும் அவங்க பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த மேசராசிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல இந்த தவறுகளை கண்டிப்பாக செய்வீங்க. அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நான் நல்லவன், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அதில் வந்து மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. சில நீங்கள் தைரியமாக துணிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. சரிங்களா? அதனால ஏன்னா இந்த செவ்வாய்க்குன்ற தைரியம் ஒன்று இருக்கு இல்லையா, அது மேசராசிக்காரவங்களுக்கு வந்து ஒரு ஆளுமை திறன் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் துணிஞ்சு தவறும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதில் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா இந்த டைமில் குலசாமி கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு, ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய சில பாவங்களான விஷயங்களுக்கு அடுத்தவங்க பாதிக்கப்படும் போது அந்த சந்ததிகள் உங்களுடைய சந்ததிகளுக்கு வந்து அந்த பாவ வினைகள் சேரும். அப்போ அந்த தெய்வம் தான் உங்களை குலசாமி தான் காப்பாற்ற முடியும், வேறு எந்த தெய்வமும் காப்பாற்ற முடியாது. அதனால் இந்த மாதம் குலசாமி கோயிலுக்கு போகிறதற்கு முயற்சி எடுங்க. ஆறாம் தேதிக்கு மேலே ஒரு தடவையாவது நீங்கள் போயிட்டு வந்துருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குடும்பத்திற்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் எதிர்கால பிள்ளையுடைய ஆரோக்கியத்திற்கும் அவங்களுடைய வம்சா விருத்திக்கும் அது உதவும். சரிங்களா? அதே மாதிரி விரயஸ்தானத்தை பார்க்குறாரு செவ்வாய். உங்களுக்கு லக்னத்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்து நான்காம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ செலவினங்களை அதிகமாக நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. வெளியூர் பயணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த செலவை சுப செலவாக பார்த்துக்கோங்க, வெட்டி செலவாக நீங்கள் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதே பன்னிரெண்டாம் இடத்திற்கு வக்கரம் பெற்ற குருவினுடைய பார்வையும் இருக்கிறது. பன்னெண்டு கூடையவன் குரு அவர் வந்து வக்கரம் அடைந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நீங்கள் சுப செலவாக மாற்றுவதற்குள்ள வழியை பார்க்கணும். இல்லைன்னா அது அப செலவாக மாறிச்சுன்னா காசு திரும்பி வராது. உங்கள் பையிலேருந்து வெளியில் போயிடுச்சுன்னா திரும்பி வராது. அப்போ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் என்ன செய்யணும், ஆறாம் தேதிக்கு மேலே கை இருப்பை தக்க வைக்கணும், வெளியில் விட்டுறக்கூடாது. விட்டீங்கன்னா வராது. சரிங்களா? இதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம் முன்னெச்சரிக்கையாக. சரிங்களா? இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பண வரவுல குறைவே இருக்காது. ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், நீ என்ன வேணாலும் வரும். ஏன்னா உங்கள் லாபஸ்தானாதிபதி வந்து ஆட்சி பலம் அடைஞ்சு உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் லாபஸ்தானாதிபதி தான் தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பு, நிச்சயமாக வெற்றி உறுதி. இதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் நீங்கள் ஈட்டிய தொகை வருமானத்தையும் நீங்கள் எட்டிய புகழையும் நீங்கள் விரயம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தட்டி பறித்து இன்னொருத்தர் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால எச்சரிக்கையாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கலத்தரக்காரகன் ஏழுக்குடையவன் நண்பர்கள் மற்றும் மனைவிக்குரிய கிரகம் சூப்பராக இருக்குது. இந்த மாசத்துல உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆறுக்குடையவன் மற்றும் மூன்று குடையவனாக விளங்கக்கூடிய புதன் உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கிறார். எதிரி ஸ்தானாதிபதி எப்படா மாட்டுவான் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கினா எப்படியாவது கடனை கொடுத்து கூட நம்ம பக்கம் இழுத்துக்கிறோன்னு பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் ஆறாம் தேதி வரைக்கும் கடன் யார்கிட்டையும் வாங்காதீங்க, எந்த விஷயத்துலையும் சிக்கிடாதீங்க, யாருக்கும் போய் ஜாமீன் கொடுத்துடாதீங்க. ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. ஏற்கனவே ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த புதனும் எட்டாம் இடத்திற்கு வர்றாரு, ஆறு குடையும் எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. இது அது யோகமாகவும் மாறும். சரிங்களா? யோகமாகவும் மாறும். அப்படின்னா பண வரவோ மற்றபடி புகழ் இதெல்லாம் உங்களுக்கு தடையே இல்லை. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப புகழ் கிடைக்கும். சரிங்களா? எல்லா விஷயத்திலையும் அனைத்து துறையை சார்ந்த ஒரு அனைவருக்குமே முதலாளி முதல் தொழிலாளி வரை உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மாதம். பயன்படுத்திக்கோங்க. சொன்ன விஷயத்தில் கவனமாக இருந்தால் உங்களுக்கு அனைத்தும் நன்மைன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நான்காம் இடத்துல தாய் வீட்டில் உங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கார். அதனால் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சொத்துக்கள் வாங்குறது விற்கிறதுல முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகும்போதும் வரும்போதும் கொஞ்சம் கவனமாக போய்க்கோங்க. அவசர கதியில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இது மட்டும்தான் இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டாக்க நல்லா இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.